ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் புள்ளி கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் இவ்வளவு விஷயங்கள் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அந்த பெற்றோர்கள் வந்துட்டு மாயாவை வந்துட்டு நாசுக்க கலாய்ச்சிட்டு கழுவி ஊற்றிட்டு போனாலும் இந்த மாயா, Poornima, Raveena, Nixon இவங்களாம் யாருமே திருந்த போகிறது கிடையாது. ஏன்னா திரும்ப திரும்ப வந்துட்டு ஒருத்தங்களை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஸோ திருந்தாத ஜென்மம் இருந்தன லாபம் இந்த bigboss வீட்டுக்குள்ளன்றது நிறைய பேரோட கருத்து. சரிங்களா? நேற்றே பார்த்தீங்கன்னா மாயா வந்துட்டு விக்ரமோட சிஸ்டர் ரொம்ப கேவலமாக வந்து கழுவி ஊற்றிருப்பாங்க, மார்க் பண்ணியிருப்பாங்க. அதை அவங்க பார்க்கும்போது எவ்வளோ காண்டாக இருப்பாங்கன்றது நம்மளுக்கு புரியுது, நம்மளுக்கு தெரியும். இதை கமலஹாசன் அவர்கள் கண்டிப்பாக வந்துட்டு மாயாவுக்கு ஒரு புத்திமதி சொல்லணும் அப்படின்றத நம்மளோட கருத்து. பட் கமலஹாசன் பண்ணுவாரான்னு தெரியல. இப்போ என்னென்னா அடுத்த கட்டமாக அர்ச்சனாவை வந்து கலாய்க்கிறாங்க. அர்ச்சனா வந்து லேசியாக இருக்காங்க இந்த bigboss வீட்டுக்குள்ள, அது உண்மைதான், அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சொல்லி சொல்லி இப்போ வந்துட்டு அர்ச்சனா அந்த ஸ்மால் பாஸ் வீட்டில் சமைக்கிற விஷயங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். ஈவன் மாயாவோட நல்லாவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாயா வந்துட்டு எல்லாரையுமே காசிப் பண்ணுறாங்க பாரு, அதான் கொடுமை. எந்த வேலையும் செஞ்சு நம்ம பார்த்ததே கிடையாது. மாயாலாம் வந்துட்டு என்ன வேலை செய்கிறாங்க இந்த bigboss வீட்டுக்குள்ளன்னு தெரியல. ஆனால் எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க இந்த அம்மா. இப்போ வந்துட்டு மாயா, Poornima, Raveena, Nixon இவங்க நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. இவங்க நாலு பேரும் ஒன்றும் சேர்ந்தா நல்ல விஷயமா பேசுவாங்க, நம்மளுக்கே தெரியும். எப்படியும் வந்து ஒருத்தர் கழுவி தான் ஊற்றிட்டு இருப்பாங்க, கலாய்ச்சி தான் இது பண்ணுவாங்கன்னு. அதுவும் ரொம்ப கேவலமாக கலாய்க்கிறாங்க இந்த மாயா. என்ன சொல்கிறாங்கன்னா, Poornima கிட்ட வந்துட்டு அர்ச்சனா சொன்னாங்களாம், அந்த பிரெட்டு ஜாம்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க, நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சமைக்கணும் அப்படின்னு. இவங்களும் வந்து பயந்துட்டு எடுத்து வச்சாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு அப்படியே சிரிப்பு வந்துச்சுன்றாங்க. ஏன் அந்த ஒரு விஷயத்தை கூட வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்க முடியாதா, உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. யார்? மாயா கேட்குறாங்க. இதே மாயாவும் பூர்ணிமாவும் இந்த கொத்தடிமையாக இருந்தார் பாருங்க நம்ம விக்ரம், அவர்கிட்ட இவங்க இங்கே உக்காந்துக்கிட்டு குடித்த கிளாஸு வெளியே வராண்டால இருக்குது, அங்கே போய் கொஞ்சம் எடுத்து வந்து கழுவி கொடுக்குறியான்னு கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு வந்துட்டு தன் வேலையை தான் தான் செய்யணும்னு அவங்களுக்கு நினப்பு வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கார்டன் ஏரியாவில் இவங்கெல்லாம் வந்து சும்மா காசிப் பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரம் கூட்டு கொஞ்சம் டீ போட்டு எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்குலாம் அதெல்லாம் தோணலையா. அப்புறம் வந்துட்டு மேக்கப் கிட்டு எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்னு சொல்லும் போதெல்லாம் தோணலையா. இப்போ அர்ச்சனா வந்துட்டு அங்கே சமைக்கிற டைமில் Poornima கிட்ட சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதுவும் இப்போ Poornima வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி அவங்க நினச்சி சொல்லிட்டாங்க. இதே மாயா கிட்ட அர்ச்சனா சொல்லுவாங்களா கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யார்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு. என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது குத்தம் சொல்லணும்னு நினச்சிட்டாங்கன்னா குத்தம் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதுலேயும் மாயா அவ்வளோதான், அதுக்கு மேலே. இதில் இன்னொரு கொடுமைனா இதில் Raveena வேற அவங்க ஆரம்பிக்கிறாங்க அர்ச்சனாவை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க கொஞ்சுறது கூட அவங்க இங்கே வரமாட்டாங்களா, நான் தான் அவங்கக்கிட்ட போகுமா? ஏங்க கொஞ்சறதுக்கு வான் தான் கூப்பிடுவாங்க, கிட்ட வந்து உன்னை கொஞ்சிட்டா போவாங்க. இதை கூடமா நீ வந்துட்டு குறையா சொல்லிட்டு இருப்பீங்க Raveena, ஐயய்யப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏ சரி, இந்த மாதிரி Vichithra அவங்க கொஞ்சிறாங்களே, Vichithra அவங்ககிட்ட இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல முடியுமா? Vichithra வச்சு செஞ்சிட மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எப்படின்னா, இப்போ அர்ச்சனா வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து ஜெர்க்கு வாங்கி இறங்கி போகிறது, அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பழகணும் அப்படின்னு பார்க்குறதெல்லாம் வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்துட்டு கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப ஓவராக வந்து கலாய்க்கிறாங்க. இதை வந்து அர்ச்சனா தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவங்க அவங்க வேலை போயிட்டு இருக்கணும், யாரையும் வந்துட்டு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, யார் மேலேயும் அன்பு செலுத்தணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அன்பு செலுத்தினா கூட இங்கே வந்து திரும்ப அன்பு கிடைக்காது, வன்மம் மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாகவும் திரும்ப கலாய்க்கிறாங்க. என்னென்னா Poornima கிட்ட வந்து காஃபி கேட்குறாங்க. ஐயோ அப்பா ச, எல்லாமே Poornima தான் கேட்டாங்க. எதுக்காக மாயாக்கு எரியுதுன்னு சத்தியமாக ஒன்றும் புரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அர்ச்சனா முன்னாடி வந்து உண்மையிலேயே வேலை செய்யலைன்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு அவங்க சொல்லி சொல்லி கடைசியில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மாயா இது வரைக்கும் கிச்சனில் வந்துட்டு செஞ்சதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது சமைக்கிற விஷயங்களோ ஏதாவது இது வரைக்கும் உருப்படியாக ஒரு டிஷ்ஷு கூட பண்ண மாதிரி நான் பார்த்தது கிடையாது. பெருசாக வேலை பண்ண மாதிரி நான் பார்த்தது கிடையாது. விக்ரம எவ்வளோ விஷயங்கள் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியில் விக்ரமோட ஃபேமிலி வந்து வச்சு செஞ்சுட்டு போனாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு அர்ச்சனாவை பற்றி பேசலாமா? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.